இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சியடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சியடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் ஒரு நல்ல ஆயனை போல தொலைந்து போன ஒரு ஆட்டையும் கூட தேடி வரக்கூடிய பரிவுள்ளம் கொண்டவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய பார்வையிலே ஒவ்வொருவரும் முக்கியமானவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவருக்கு ஏழை, பணக்காரர், பாவிகள், நல்லவர், கெட்டவர் என்றெல்லாம் பாகுபாடு கிடையாது. அவருக்கு எல்லோருமே அவருடைய பிள்ளைகள்தான். எல்லோர் மீதும் அதிக அக்கறையும் பாசமும் கொண்டவராய் இருக்கிறார். இதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. தொலையாமல் இருக்கக்கூடிய, பத்திரமாய் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை விட தொலைந்து போன ஒரு ஆடு முக்கியம் என்று சொல்லி தேடி செல்லக்கூடிய ஒரு ஆயனை போல நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
அந்த ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம், அவரை பின்பற்றக்கூடிய நாம், இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நம்மோடு இருப்பவர்கள் எல்லோரும் நமக்கு முக்கியம் என்ற பார்வை நமக்கு இருக்கிறதா? பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், நம்மை அன்பு செய்யக்கூடியவர்கள், நம்முடைய மதத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய சாதியை சார்ந்தவர்கள் என்று நமக்குள்ளாக ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் எல்லோரும் முக்கியம். உரிமை குடிமக்கள், அடிமையின் மக்கள், யூதர், கிரேக்கர் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் ஆண்டவர் எல்லோரையும் ஒன்றாக பார்க்கிறார். அவருடைய மகனாய் மகனாய் பார்க்கிறார். இன்று நாமும் அப்படியாக எல்லோருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ அழைக்கப்படுகிறோம். ஆனால் இன்று குடும்பத்தில் கூட பெற்றோர், தாய் தந்தை கூட இப்படியாக எல்லா பிள்ளைகளையும் முக்கியம் என்று பார்க்கிறார்களா என்றால், அது உளவியல் அடிப்படையிலே, பாசத்தின் அடிப்படையிலே ஒரு வகையான வேறுபாட்டை கொண்டிருப்பதாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக பெற்றோர்கள் தங்களுடைய முதல் மகனை மகளை அதிகமாக அன்பு செய்கிறார்கள். ஏனென்றால் அந்த குழந்தைதான் அந்த பெற்றோருக்கு இவர்கள் பெற்றோர்கள் ஆகக்கூடிய ஒரு பேரினை, ஒரு மதிப்பினை கொடுத்ததாக நினைக்கிறார்கள். எனவே அந்த முதல் மகன் மகள் மீது அதிக அன்பும், அதே போல கடைசியாக பிறக்கக்கூடிய மகன் மகள் மீதும் ஒரு பாசம். ஏனென்றால் இதுதான், இந்த குழந்தைதான் கடைசி வரை அவர்களோடு இருக்கிறது என்ற ஒரு அதிகமான பாசம். இதற்கு இடைப்பட்டு பிறக்கக்கூடிய பிள்ளைகளின் மீது அந்த பாசத்தின் அளவு என்பது குறைகிறது. அது உளவியல் ரீதியிலே அது யதார்த்தமான ஒன்றாய் இருக்கிறது. ஒரு பெற்றோர் மத்தியிலே இப்படி பிள்ளைகளிடத்திலே பாசத்தை, அன்பை வெளிப்படுத்துவதிலேயே இந்த ஒரு வகையான பாகுபாடு இருக்கிறது. அது எல்லா குடும்பங்களிலும் யதார்த்தமான ஒன்றாக, அது இயல்பான ஒன்றாய் மாறி இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே ஒவ்வொருவரும் முக்கியம். நாம் கூட பல நேரங்களிலே தவறு செய்பவர்களை, பலவீனம் உள்ளவர்களை ஏளனமாய் பார்க்கிறோம். ஆனால் இன்றைய நற்செய்தியிலே பாருங்கள், தொலைந்து போன ஒரு ஆடு, இந்த ஆடு மற்ற தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளோடு ஒன்றாக இல்லாமல் இது மட்டும் தொலைந்து போய்விடுகிறது. ஆனாலும் கூட அந்த ஆயன் அந்த ஆட்டை தேடிச் செல்கிறான். அந்த ஆயனுக்கு அந்த ஆடு முக்கியமானதாய் தெரிகிறது. ஆனால் நம்முடைய பார்வையிலே பல நேரங்களிலே இப்படி தொலைந்து போனவர்கள், நம்மை விட்டு விலகிச் சென்றவர்கள், நம்மை வேண்டாம் என்றோ அல்லது அறிந்தோ அறியாமலோ விலகிச் சென்றவர்களை நாம் கண்டுகொள்வதில்லை, அவர்களை தேடிச் செல்வதில்லை. அவர்கள் நமக்கு தேவையில்லை, நம்மிடத்தில் தான் இவ்வளவு நண்பர்கள் உறவுகள் இருக்கிறார்களே, அவர்கள் போனால் போகட்டும் என்று நினைத்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் எல்லோர் மீதும் எப்படி சூரியனும் மழையும் எல்லோருக்குமாய் இருக்கிறதோ அதுபோல ஆண்டவர் எல்லோருக்குமானவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய பார்வையிலே நாம் ஒவ்வொருவரும் விலையேற பெற்றவர்களாக, மதிப்பு மிக்கவர்களாய் இருக்கிறோம். இந்த உலகம், இந்த குடும்ப உறவு, இந்த நண்பர்கள் கூட்டம், இந்த திருச்சபை, இந்த சமூகம் உங்களை ஒருவேளை ஒதுக்கி வைத்திருக்கலாம், உங்களை ஒருவேளை புறந்தள்ளி இருக்கலாம், ஏதோ ஒரு அடிப்படையிலே உங்களை விட்டு விலகி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை ஒருபொழுதும் அப்படி கைவிடுவதில்லை. அவர் உங்களோடு இருக்கிறார். அவருக்கு நீங்கள் மிக மிக முக்கியமானவர். அவர் உங்களை அன்பு செய்கிறார். உங்களுடைய வீட்டில் பிரசன்னமாய் இருக்கிறார். இந்த ஆண்டவர் நீங்கள் தாயின் கருவில் உருவாகும் முன்பே உங்களை அறிந்து வைத்திருக்கிறார். உங்களுடைய பெயரை அவர் தன்னுடைய கரங்களில் பொறித்து வைத்திருக்கிறார். எனவே நீங்கள் மதிப்பு மிக்கவர்கள். உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை ஒருவேளை மதிக்காமல் இருக்கலாம், உங்களை ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை தேடி இந்த நாளிலே வந்திருக்கிறார். அவர் உங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறார். எனவே என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் என்று சொல்லி துணிவோடு இருங்கள். அதே போல ஆண்டவருடைய அன்பை சுவைக்கக்கூடிய, அவருடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களோடு இருப்பவர்களை அன்பு செய்யுங்கள். விலகிச் சென்ற, தவறி சென்ற உறவுகளை தேடி ஒற்றுமைப்படுத்த, பிளவுபட்டு கிடக்கக்கூடிய குடும்பங்களை ஒன்றுபடுத்த ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். நாம் ஒற்றுமையை ஏற்படுத்துவோம். தொடக்க கால கிறிஸ்தவர்களைப் போல இணைந்து கூட்டு குடும்பமாக ஒன்றாய் ஒரு தாயின் மக்களாய் வாழ முயற்சி செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களை நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுத்து நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இந்த நாளில் இறைவார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நீர் எங்களை தேடி வருகிறீர், எங்களை அன்பு செய்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை போல நாங்களும் எல்லோரும் முக்கியம் என்று சொல்லி எல்லோரிடத்திலும் அன்பை காட்ட, எல்லோரையும் இணைத்து ஒற்றுமையாக வாழ எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் குடும்ப உறவு சிக்கல்களினால், பிரச்சனைகளினால் பிளவுபட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய தம்பதியினர், குடும்பத்தார் ஒன்றாய் இணைந்து வாழும்படியாய் அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கெல்லாம் செவிசாய்த்தருளும். இன்றே அவர்கள் மனம் குளிரும்படியான ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், குடி, போதை, அடிமைத்தனம் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் நிறைவேறும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும். அரணும் கோட்டையுமாக இருந்து நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் நீக்கி எங்களுக்கு எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவீராக. எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மனப்பக்குவத்தை தாரும். இயற்கை பெரும் சீற்றங்களினால் உடைமைகளை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டுமாய் எழுந்து வரும்படியாய் அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.